வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பன்னிக்கறி சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. சரி, அதான் நானும் என்னோடய நண்பனும் இன்றைக்கி போயிட்டு பன்னிக்கறி சாப்பிட போகிறோம். எங்கே அப்படின்னா தலாபாளையம் குமாரசாமி காலேஜுக்கு பக்கத்தால். அங்கே தான் ரெகுலராக சாப்பிடுவோம். அங்கே தான் போய் சாப்பிட போகிறோம். கரூர்லேயே கொஞ்சம் இங்கேயே பக்கத்தாலேயே நிறையா கடை இருக்குது. இருந்தாலும் அந்த கடையில் ரொம்ப சூப்பராக போய் சமைப்பாங்க. வாங்க போய் சாப்பிட்டு வருவோம்.
முல்லை நகர் மதி ஸ்கூல் நண்பர்களே.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஜாயிண்டிங் ரோடு. டிஎன்பியிலேருந்து ரைட் கட் ஆனீங்கன்னா பைபாஸ் ரோடு, ஜாயிண்டிங் ரோடு அந்த மாதிரி ஆயிடும்.
தங்கப்பாண்டிக்கு வேற வேற படம்.
ஏய், நம்ம இந்த வழியாக போனோம்னா நம்ம ஸ்கூலையெல்லாம் வீடியோ.
மக்களே, வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு யார் யாருக்கு பன்றிக்கறி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கும்னா எக்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க லாஸ்ட்டு ஒரு பன்னிக்கறி வீடியோலேயே. அதனால தான் நெக்ஸ்ட்டு வீடியோவும் பன்னிக்கறி வீடியோவாக எடுக்கலான்னு பிளான் பண்ணால் அது இவ்வளோ சீக்கிரம் நடந்துருச்சு. மக்களே, எனக்கு ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் ஒன் பைக் வேணும். யார்கிட்டயாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் மக்களே, ஒன் தேர்ட்டி ஃபைவ் இல்லை ஹண்ட்ரட்.
நாமக்கல் டு கரூர் பைபாஸ் ரோட்டில் குமாரசாமி காலேஜ்லேருந்து லெஃப்ட் சைடு இறங்குனீங்க அப்படின்னா இங்கே இருக்கும்.
எப்போவுமேவும் இங்கே வந்து க்ரௌடு இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுப்பாங்க. இப்போ தீந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா தான் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு அவங்க போட்டு தருவாங்க. ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த டைம் போனாலும் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மற்ற பக்கம் சாப்பிட்றத விட இங்கே ஒரு பிளேட் அதிகமாகவே வாங்கி சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் நீங்கள் செய்கிறத வீடியோ எடுக்கலாமாங்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம். இல்லைப்பா, நிறைய பேர் இந்த மாதிரி தான் வந்து வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட்றது வாங்கி சாப்பிட்றது எடுங்க, ஆனால் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆமாக்கா.
ஆமாக்கா.
சாப்பிட கொடுங்க, சாப்பிட கொடுங்க.
ம்
கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறேன்னா ஃப்ரீயா உட்காந்துருக்க, சூடா வாங்கிக்கலாம். அடுத்து உங்களுக்கு தரேன்.
ஆ கொடுத்துருங்க.
ஆ அப்ப சரி, நீங்க கேளுங்க.
நீங்களே பார்த்துருப்பீங்க, எப்போ வந்தாலும் சூடாக வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ கோழி, ஆடு, நாய், வாத்து எல்லாமே வளர்த்துறாங்க. இவங்கக்கிட்ட நானும் முன்னாடி ஸ்கூல் படிக்கும்போது என்னமோ கோழிலாம் வாங்கி வளர்த்திருக்கேன் இவங்கள்ட்டையும். நல்லாயிருக்கும்.
உங்களில் நிறையா பேர்த்துக்கு தெரியாது, நாய் ஏன் நம்ம கூப்பிடும்போது எந்திரிச்சு நின்று வாலாட்டுது அப்படின்னா அது நமக்கு கொடுக்குற மரியாதை. அந்த மரியாதையை தான் அது படுக்காமல் எந்திரிச்சு நின்று வாலாட்டுது. வாலாட்டிட்டு மறுக்கா படுத்துரும். இந்த கோ சேவலை பாருங்கள், இது க்ளீன் பண்ணால் ஒரு நூறு கிராம் தான் வரும். இந்த மாதிரி சேவலை நான் என் வாழ்நாள்லேயே இப்போ தான் பார்க்குறேன். அந்த வெடை ஒன்று இருக்குது, அந்த கோழியை பார்த்தீங்கன்னா அதுவும் இதே மாதிரி தான் க்ளீன் பண்ணால் நூறு கிராம் தான் வரும்.
இந்த காலை பாருங்களேன், எத்தனையூண்டு இருக்குன்னு இந்த கோழிக்கு.
அது இப்போ முட்டை விட்டுட்ருக்காமா.
மொத்தமே இதை உளிச்சு சமைச்சா நூறு கிராம் தான் வரும். இந்த ஒரு கோழி ஒரு சேவை வந்து நூறு கிராம் தான் வரும். அவ்வளோ சின்னதாக இருக்குது. உங்களுக்கு ஃபோ வீடியோவில் பார்க்க அது பெருசாக தெரியும், ஆனால் வந்து அது நிஜமாவே ரொம்ப குட்டியூண்டு கோழி.
ஆடு மாடு நாய் கோழி பூனை இருக்கிறது எல்லாமே வளர்த்துறாங்க. வாழ்ந்தால் இந்த மாதிரிங்க எல்லாம் வளர்த்திட்டு ஜாலியாக இருக்கணும். கஸ்டமர் எப்போவுமே இங்கே மட்டும் வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்களே பார்ப்பீங்க, எப்போவுமே கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா வந்துகிட்டே இருப்பாங்க எனி டைம். நான் பேசி தான் மக்களை வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். நான் வந்து அங்கே வீடியோ எடுத்துகிட்டு பேசிகிட்டே இருந்தேன்னா அங்கே இருந்தவர் ஒருத்தர் வந்து யூடியூபரா அப்படின்னு சொல்லி கேட்டார். நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வெறும் வீடியோ மட்டும் எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வாத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜாலியாக இருக்குன்னு.
மக்களே மக்களே சுவையான பன்றிக்கறி ரெடி. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம், தீந்து போச்சு. மறுபடியும் வந்து சூடாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே எச்சி ஊறுது. வாங்க சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் சாப்பிட்டுட்டு.
வாங்க சாப்பிடுவோம். ஒரு துண்டை எடுத்து பல்லு படாமல் அப்படியே நாக்கில் போட்டு
வேறு மாதிரி மக்களே, ரொம்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நமக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பிடிச்ச கறி எதுனா பன்னிக்கறி தான் ஃபஸ்ட்டு. நிறையா பேருக்கு பிடிக்காது, ஏதோ சொல்லுவாங்க.
பார்த்துக்கிட்டே.
ஆனால் இது வந்து நம்மளோட ஃபேவரட் ஃபுட்டு இதுதான். ஆனால் இது கால் கிலோவுக்கு மேலேயும் சாப்பிட முடியாது, ரொம்ப சாப்பிட்டா ஒமட்ட ஆரம்பிச்சிடும். வார்.
யாராவது இந்த வழியாக வேலூர்லேருந்து கரூர் போகிற வழியில் வந்தீங்க அப்படின்னா வாங்க. லெஃப்ட் சைடு குமாரசாமி காலேஜுக்கு பக்கத்தாலேயே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் வரும். அதில் இறங்குனீங்கன்னா முன்னாடியே இருக்கும். உங்கள் லோக்கல்லே கடையில் நிறையா இருக்கும். இவங்களுக்கு தான் சூப்பராக இருக்கும். நாங்கள் வாரத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து இங்கே சாப்பிடுவோம். எலும்பு பாருங்க, உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. வெய்ய காலத்தில் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. நீங்கள் யாராவது இந்த வழியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். பன்னிக்கறி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நிறையா பேர்த்துக்கு மோஸ்ட்லி நிறையா பேர்த்துக்கு இது பிடிக்காது. இருந்தாலும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நமக்கெல்லாம் கறின்னு பார்த்தீங்கன்னா இந்த கறி அந்த கறியெல்லாம் இல்லை, எந்த கறியாக இருந்தாலும் சாப்பிடுவேன் நான். நான் சாப்பிடாத கறியே இல்லை. நீங்கள் கறி கொடுத்தா அது என்ன கறியெல்லாம் கேட்க மாட்டேன், கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மைண்ட்.
அவ்வளோ அருமையாக இருக்கும் மக்களே. இது திடீர் முடிவு தான், நாங்கள் இது பிளான் பண்ணிடலாம் இல்லை. நாங்கள் வாரத்தில் மூணு நாள் வருவோம். அது இன்றைக்கி ஒரு நாள் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். இது சடனாக தான் பிளான் பண்ணோம், டக்குன்னு ஓகே ஆயிடுச்சு.
சரி மக்களே, சாப்பிட்டு பார்க்குறேன். பாய்.
மக்களே, இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போனால் கரூர், ரைட் சைடு போனால் நாமக்கல். இதில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் சாப்பிட்டோம். அடுத்து இந்த ஹோட்டலில் ஒரு டீ போட்டு கம்முன்னு கிளம்ப வேண்டியதாக வீட்டுக்கு. வரட்டாமாமே?
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.